வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம் /இந்தியாவில் ஊழியம் கிபி 1890 முதல் 1930 வரை டிசம்பர் 29. தெய்வ செயலாக நிகழ்ந்த பயணம். கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு கற்பனையின் மேல் கற்பனையையும் பிரமாணத்தின் மேல் பிரமாணமும் இங்கே கொஞ்சமும் அங்கே கொஞ்சமுமாக இருக்கும். ஏசாயா 28:13. கிறிஸ்து சபை எனும் சபையின் நற்செய்தியாளரான S.O. Martin என்பவர் ரயிலில் பிரயாணம் செய்தார். ரயில் ஒரு நிலையத்தில் நின்றது. நாம் வாழ்கிற காலத்தை பற்றி சொல்லும் புத்தகம் என்னிடம் உள்ளது. இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். வாரத்தின் 7ஆம் நாள் பரிசுத்தமான ஓய்வு நாள். புத்தகத்தை வாங்கி உங்கள் பயண நேரத்தை பயனுள்ளதாக்குங்கள் என்று ஹிந்தியில் ஓர் இந்திய புத்தக ஊழியர் சத்தமிட்டு கொண்டிருந்தார். 3 வருடங்களாக ஹிந்தி மொழியை கற்றுக்கொண்டிருந்த மார்ட்டினுக்கு அது நன்றாக புரிந்தது. எனவே எழுந்து போய் அந்த புத்தகங்களை வாங்கி கொண்டு மறுபடியும் தன் இருக்கையில் உட்கார்ந்தார். அதில் ஒரு புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்ததும், வாரத்தின் 7ஆம் நாள் உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள் என்ற வசனம்தான் அவர் கண்ணில் பட்டது. புத்தகத்தை மூடிவிட்டு யோசனையில் அமர்ந்தார். முன்பு தன் வேதாகம கல்லூரி ஆசிரியர் ஒருவர் சொன்னது அவர் ஞாபகத்தில் வந்தது. இயேசு உயிர்த்தெழுந்த நாளான வாரத்தின் முதலாம் நாளில்தான் நாம் ஆராதனை செய்கிறோம். ஓய்வு நாள் யூதர்களுக்குரியது. மேலும் பண்டிகைகள் குறித்த கட்டளைகளை இயேசு சிலுவையில் அறைந்து விட்டார். இப்போது தனக்குள்ளேயே சில கேள்விகளை கேட்டுக்கொண்டார் மார்ட்டின். யூதர்களுக்குரியது என்ற அடிப்படையில் ஓய்வு நாளை ஒதுக்கினால் யூதர்களான 12 அப்போஸ்தலர்களையும் ஒதுக்கலாமா? கொஞ்சம் குறைய முழுவதும் யூதர்களால் எழுதப்பட்ட வேதாகமத்தை ஒதுக்கலாமா? யூதரான கிறிஸ்துவை ஒதுக்கலாமா என்று. வேதாகமம் சொல்வதை நாம் பேசுகிறோம், வேதாகமம் சொல்லாததை நாம் பேசுவதில்லை என்பது சர்ச் ஆஃப் இங்கிலாந்தின் ஒரு கோட்பாடு. அதை நன்கு மனதில் பதித்திருந்தார் மார்ட்டின். எனவே ஓய்வு நாள் பற்றி வேதாகமம் சொல்லுகிற காரியங்களை பற்றி படிக்க அவர் தீர்மானித்தார். ஓய்வு நாள் பற்றி கூறும் ஒவ்வொரு வசனத்தையும் அவர் வாசித்தார். பிறகு அவுரங்காபாத்தில் இருந்த தன் சக ஊழியரான போதகர் மெக் ஹென்ரியுடன் அதை பற்றி கூறினார். ஓய்வு நாள் பற்றிய புத்தகங்களை தங்களுக்கு அனுப்புமாறு அவர்கள் அட்வென்டிஸ்ட் தலைமையகத்திற்கு ஒரு கடிதம் எழுதினார். அதன் பிறகு அட்வென்டிஸ்ட் ஊழியரான ரொனால்டு இ. லோப்சி என்பவர் அவர்கள் இருவரையும் வந்து சந்தித்தார். அவர்கள் இருவரும் ஓய்வு நாள் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அட்வென்டிஸ்ட் சபையிலே ஊழியர்களாக இணைந்தனர்.